திரைப்பட பாடலாசிரியர் காதல் மதி அவர்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். அவரை தற்பொழுது வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
முனைவர்கள் நிறைந்த இந்த அரங்கத்தில் நான் மட்டும் முனிவனாக தனியாளாக மாட்டிக்கொண்டேன். என் இனிய இலக்கிய உருது தமிழ் மாணவர்களே, நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, முனைவர்கள் அனைவருக்கும் தனித்தனியே நான் பேர் சொல்ல பட்டியல் நீண்டு கொண்டு போவோம். சுருக்கமாக பேச சொல்லி ஆணை. ஆகவே என்னால் முடிந்தவரை சுருக்கமாக பேசுகிறேன். அனைவரையும் கமான் கமான் என்று வரவேற்ற டாக்டர் அமானுல்லாவுக்கு எனது பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து தந்திருக்கிறார். இதில் பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், பலரும் காலிஃபை தொட்டார்கள், ஆனால் பாதியில் விட்டார்கள். அவர்கள் தொட முடியாத உயரத்தில் அவனை ஆழ்ந்து புரிந்து கொள்ள மும்மொழி தேவைப்படுகிறது. பெரும்பாலும் இரு மொழிகளில் பாண்டித்யம் பெற்றவர்கள் மட்டுமே அவனை நெருங்கியிருக்கிறார்கள். அவன் தனது வரிகளைத்தான் வரிகளாக படைத்திருக்கிறான். ஒவ்வொரு வரியும் ஆழ்ந்து அவனுடைய காயங்களை வெளிப்படுத்தி அது அவனுக்கு ஏமாற்றங்களே வாழ்க்கையாக இருந்திருக்கிறது. தன்னுடைய ஏமாற்றங்களை ஏற்றங்களாக மாற்றிய ஒரு வித்தகன் அவன் காலிஃப். நாம் கேட்கின்ற இந்தி பாடல்கள் இன்று வரை இந்தி பாடல்களே அல்ல, உருது பாடல்கள் அவை. இதுவரை உருது பாடல்கள் தான். யாருமே இந்தி என்ற ஒரு மொழியை கையாண்டதில்லை, அவர்களுக்கு தெரியவும் தெரியாது. நல்ல வேளை மக்களுக்கு புரிந்திருக்கும் அருமையான பாடல்கள் எல்லாம் இந்தியில் வந்திருக்கின்றன. அவை காலிஃபும் அல்லாமா இக்பாலும் தந்த வரிகளின் மற்ற பிரதிபலிப்பு தான் அது. அதை பல வடிவங்களில் மாற்றி தந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்தி பாடல்கள் தரமாக வந்திருக்கிறது. மொழிபெயர்ப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மொழியை பெயர்க்க வேண்டுமென்றால் அதை உடைக்க வேண்டும் என்ற மாதிரி அர்த்தம் இருக்கிறது. பெயர்த்தல், உடைத்தல். ஆனால் உடைக்காமல் சிதைக்காமல் அந்த காலிஃபை முழுமையாக கொண்டு வர கிட்டத்தட்ட 20 வருட உழைப்பு டாக்டர் முனைவர் ரஃபீக் பாஷா அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது. அவர் மிக நீண்ட காலமாக ஒவ்வொரு கவிதையாக மொழிபெயர்த்து சேமித்திருக்கிறார். இதற்காக அவர் அரபு, உருது, கொஞ்சம் பாரசீகமும் அறிந்திருக்கிறார், ஆங்கிலமும் தெரிந்திருக்கிறார். தமிழில் அருமையான கவிஞர். இந்த இத்தனை படிமங்களை தொட்டிருந்தால் மட்டுமே அவர்கள் கண்டிப்பாக காலிப்பை தொட முடியும். அந்த நேரத்தில் நான் தொலைக்காட்சியில் அவர் இயக்குநராகவும் தயாரிப்பாளராக இருக்கும்பொழுதும் அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்புகளை பெற்றிருக்கிறேன். ஒவ்வொரு கவிதையாக செதுக்கி செதுக்கி அவர் அப்போதிலிருந்து சேமித்திருக்கிறார். இது அவர் கட்டிய தேன்கூடு. கொஞ்சம் வலிகளும் தான் இருக்கச் செய்யும். ஆனால் அந்த தேனடையை சுவைக்கின்ற நமக்கெல்லாம் அதனுடைய காலிஃபுடைய முழு வரியின் வலியும் நம்மை தாக்கும் கண்டிப்பாக. நிச்சயமாக இந்த நூலில் இருக்கின்ற பல கவிதைகள் என் பார்வைப்பட்டதுதான். அத்தனை கவிதையும் முத்தாக படைத்திருக்கிறார். அநேகமாக தலைவர் தி.மு. அப்துல் காதர் ஐயா எங்களுக்கெல்லாம் வாத்தியார், எங்களுக்கெல்லாம் குரு, எங்களுக்கெல்லாம் எத்தனையோ மேடையேற்றி அலங்கரித்தவர். அவர் உருவாக்கிய மாணவர்கள், மானசீகமான மாணவன் நான். அதே போல் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் என்னையும் ரஃபீக் பாஷா அவர்களையும் மாணவனாக ஒவ்வொரு படிமத்திலும் எங்களை வாழ்த்தியிருக்கிறார். அவரும் தொட்டார், பாதியில் விட்டார். காலிஃபை தொட முடியாது அவர் சுலபமாக. ஆகவே தன் முயற்சியில் சற்றும் தளராமல் ஒரு முழுமையாக ஒரு புத்தக வடிவில் கொண்டு வந்திருக்கிறார். இலக்கியத்துறையில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த புத்தகம் மிகப்பெரிய உதவியாக இருக்கும், முனைவர்களுக்கும் உதவியாக இருக்கும். நிச்சயமாக நாம் எல்லாம் அதை வாங்கி பயனுறுவோம். மென்மேலும் டாக்டர் ரஃபீக் பாஷா அவர்களின் இலக்கியம் தொடர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.
அரும்.